வச்சா போனா அவன் ஒரு ஆள்.
எல்லாமே நாட்டு ஆடுதான்.
மாமா நீ 20 ரூபாய்க்கு விற்ப மாமா, நான் ஓப்பனா சொல்றேன், நான் விற்க மாட்டேன்னா சொல்லல. நீ ஏன்டா சொல்ற?
குழுக்கு வரு, குழுக்கு வரட்டா?
ஏன் வாக்கு
ஏய் பணம் 10,000 இருந்தாங்களா அவங்ககிட்ட?
எனக்கு தர காசு, எனக்கு தர காசு
தரகாசா குட்டியே உனக்கு தானா?
ஏய் சொல்லப்பா,
தரகாசா வேணுமா?
நான் அருண் பேசுறேனே. எங்கண்ணே? இந்தா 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 நான் அந்த உத்தமடி வந்து
எங்கள் வெளியே வந்துட்டீங்களா?
வீட்டில் இது இதில் இருக்காரா?
விதவிதமான ஆடுகள், ஒவ்வொரு ஆடு ஒரு ஒரு கலராக இருக்குது. பார்க்குறதுக்கே கண்ணை கவருது.
நீ எப்படி ஆயிரத்தி கேட்கறதுல அதெல்லாம் பார்த்து போவாங்க. என்ன இருந்தா ஒரு நாள்
என்னப்பா வீடியோ வரல?
நாளைக்கு காலைல போடுறேன், அப்போ தான் நல்லா வீஸ் போகும்.
தீபாவளி முடிஞ்சு புட்டி மாமி போட்டு விடுற வீடியோ போட்டு விடுற பண்ணையாட அந்த ஆட்டில் அப்படி நச்சுன்னு ஒரு ஆட்டம் நச்சுன்னு தனியாக போட்டு வந்தேன்.
சரி இப்போயே போடுறேன். இப்போ நான் போட்டால் வீஸ் போகாதப்பா. இப்போ எடுத்திருக்கேன், 2 வீடியோ எடுத்திருக்கேன்.
ஏய் ஆசிக் மாமா, ஆரி மாமா, இந்த ரெண்டு நாள் மாதிரி
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு. மீனை கட்டியாக தான் இருக்கு.
என்ன தம்பி கடைக்கு
நான் தம்பி வாங்கிருக்கேன், வாங்கி பாட்டில் வாங்கியிருக்கேன்.
ஆ 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு
23 ரூபா இருப்போம்.
கடைக்கு
ஏய் வாங்கியிருக்கான். அது என்ன
வந்திருக்க ஆடுல ஒரு ஆடு மட்டும் அனாதை தெரிய வருங்களேன், காட்டுறேன் பாருங்க.
அது வாங்கணும் வாங்கி பாப்போம் அவ்வளோ இருக்கு.
வாங்கணும்,
இந்த ஆடை தொட்டோம்டா அப்படியே நெய் உருவுனா எப்படி உருவுதோ அந்த அளவுக்கு கறி இருக்குது.
வச்சிருவேன்.
அந்த ஆடை வாங்கி போனீங்கன்னா நெய் மணக்கும் கறி, அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெள்ளை ஆடு,
கம்மியாக சொல்றாங்க.
நல்லா இளங்கறி. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு இது எடுக்கிறதுலாம் முக்கியம் இல்லை, கறி வந்து அன்றைக்கி எடுத்து பூவாக வேகணும். அதுக்கு வந்து நீங்கள் பெருமாள்பட்டி வாங்க.
சன்னமான உருவம் அது,
நல்ல இளம் வெள்ளாடாக நிறையா இருக்குது.
சன்னமான உருவம். நீ பேர் இருக்கு. வா வா வாடா, வந்து நிக்கிட்ட வந்து நிக்கிட்ட.
வாங்க,
வாங்க.
பிஸியாகவே இருக்கீங்க.
இல்லை, என்னப்பா பிஸி?
ஆ,
அவர் வந்து பிஸியாக வந்து எப்போ இருப்பாருண்டா, 12 மணிக்கு மேலே தான் பிஸியாக இருப்பார். இப்போ மணி ஆச்சா?
தீபாவளி 7 நாள் பிஸியாகவே இருக்காரு.
ஏய், இப்போ முடிஞ்சா என்ன?
லைவ் போட்டிருக்கேன்.
லைவா?
ம்.
ஆ.
நேற்று வந்தாலும் ஆடு நிறைஞ்சா 150, 120 ஆடு இருந்துச்சு.
ம்.
நேற்று 120 ஆடு இருந்துச்சுல.
அப்படியா?
ஆ.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினச்சேன். நான்
நேற்று அடைக்க முடியல. போய் இதில் அடைக்க முடியல, அதில் அடைக்க முடியல.
ஆடுகளும் பெரும் பெரும் ஆடுகளா வந்திருக்கேன்மா.
இதை காட்டும் பெறாலாம் வெளியே இருந்துச்சு. ஒரு 70 ஆடு, 75 ஆடு. ஜவுளி ஊற்றி அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஆடு 55 ஆடு தான், 55 ஆடு தான் இருக்கு.
என்னப்பா கணக்குது?
65, 70 ஆடு, ஒரு ஆடு கணக்கு வாங்க.
இங்கே ஆடியா இந்த செலவுக்கு போன கொடுங்க.
ரெண்டு மூணு கடா குட்டி அதுக்குள்ள வாங்கினது. ரெண்டு கடா குட்டி.
எந்த போகிற போகிற?
ஆனால் சேர்த்து போட்டு வச்சு அனுப்புவோம்.
நீனே ஓட்டுறியா?
ஆமாம்.
எப்போ ரெண்டும் போட்டேன்னா உனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும்.
ஆட்டுக்கு அவனே நமக்கு
ஏ இன்னமும் இன்னும் தெரியுமா, வறுவல் கடை ஓடணும்.
அது நைட்டு.
நீ அதை போடு.
ஆ
நீ தம் முஸ்லிம் பெருமை பிள்ளையே, நீ தான் வேறு லெவலில் போயிடுவ.
ஆ
நீ போடு, வீடியோலாம் போட்டு விடுவான். சாயந்தரம் 5 மணி ஆகிட்டு பொழுதும் கறியெல்லாம் கடைக்கு போட்டோம்டா.
ஆ
நமக்கு தான் வீடியோ போட்டு விட்டோம்டா. உனக்கு பேரெல்லாம் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு அவனை போட்டுண்டா.
ஆ
நீ உண்மையிலேயே கறிக்கடை நல்லா ஓடுங்க. இப்போ நான் சொல்லிட்டு எவனும் செய்ய மாட்டேங்க. வறுவல் கடை போடு.
ஆ
அதில் மீன், இந்த மீன் வாங்கிக்கணும், கிழங்கா மீன் 100 ரூவா தான்.
ஆ.
அதெல்லாம் வச்சு ஐயே உனக்கு உண்மையிலே வேறு லெவல். ஆனால் அந்த கிளி மீன் தருவாங்கண்ணே, ஆள் இருக்கு, நான் சொல்லித்தரேன்.
க்ளீன் பண்ணி கொடுத்தீங்களா? ஆ ஆ. க்ளீன் பண்ணி வாங்கி வந்தேன்.
நம்ம கடை இருக்கு, கிளி மீன் தருவாங்கண்ணே.
20 ரூபா 30 ரூபா வாங்கி வந்தேன்.
எதுக்கு 20 30 வாங்குற? நீ ஒரு மண்டலு.
ஆ ஆ
நம்ம உசிலம்பட்டிலே வாங்கணும் இப்போதைக்கு.
ஆ. 20 ரூபா வாங்கி.
2 கிலோ வாங்கணும்.